ஒரு உயிரை கொலை செய்தவன் ஒரு உயிரை கொன்றவனாக கருதப்பட மாட்டான். அவன் அன்னமா கதலன் நாச ஜமியா, எல்லா உயிர்களையும் கொலை செய்தவன் போன்றாவான் அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்லாம் அதை போதிக்கிறது. பயங்கரவாதத்தை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது. குர்ஆன் அப்படி அவர்களுக்கு வழிகாட்டுகிறது. நபிகள் நாயகம் அப்படித்தான் இஸ்லாத்தை இஸ்லாமியர்களை உருவாக்கி உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து, ஒரு கட்டமைப்பு, ஒரு நரேட்டிவ் தொடர்ந்து மக்களுக்கு மத்தியிலே கொண்டு சேர்க்கப்படுகிறது. இது மாலேகான் குண்டுவெடிப்பை சொல்லலாம், மக்கா மஸ்ஜித் குண்டுவெடிப்பை சொல்லலாம், சம்ஜோதா ரயில் குண்டுவெடிப்பு சம்பவத்தை சொல்லலாம், இன்னும் எத்தனையோ சம்பவங்களை சொல்ல முடியும். ஆரம்பத்துல கொத்து கொத்தாக முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டுருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பயங்கரவாத சம்பவம் உலகில் எங்கு நடைபெற்றாலும், அதிலும் குறிப்பாக நாம் வாழ்கிற இந்த தேசத்தில் இந்தியாவில் அப்படியான ஏதேனும் ஒரு சம்பவம், தீவிரவாத சம்பவம் நடைபெற்று அதனுடைய தொடர்பில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வெளிவந்தாலே, விசாரணைக்கு பிறகு அதனுடைய முடிவல்ல, துவக்கத்தில் அந்த அது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்று அந்த சம்பவத்தில் முஸ்லிம்கள் தொடர்பில் இருக்கிறார்கள், முஸ்லிம் இயக்கம் தொடர்பில் இருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தி வெளிவந்தாலே மற்ற நாடுகளில் வாழ்கின்ற முஸ்லிம்களுக்கு அது எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நம்மால் சொல்ல முடியல. ஆனால் இந்த தேசத்தில் முஸ்லிம்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் குறிப்பாக வட மாநிலங்களில் முஸ்லிம்களுக்கு எதிராக மிக தீவிரமாக வெறுப்பு பிரச்சாரம் என்பது செய்யப்படுகிறது. அது இந்தியா முழுவதிலும் செய்யப்படுகிறது. ஆனால் அதனுடைய இம்பாக்ட், அதனுடைய பாதிப்பு மிக அதிகமாக சந்திக்கின்ற மக்கள் யார் அப்படின்னா வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக சந்திக்கிறார்கள். ஏன்னா வட மாநிலங்களில் முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற அடக்குமுறைகள், முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற சித்திரவதைகள், அதையெல்லாம் நம்ம எவ்வளவோ செய்திகளை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ நம்ம பேசியிருக்கிறோம். அது இறைச்சியின் பெயரால் நடைபெறுகின்ற படுகொலை சம்பவங்கள், மிக கொடூரமான தாக்குதல் சம்பவங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அல்லது முஸ்லிம்கள் முஸ்லீம் அடையாளத்தோடு, பெண்கள் பர்தா அணிந்தோ அல்லது முஸ்லீம் அடையாளத்தோடு அவர்கள் சில குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் அதற்கென்று திட்டமிட்டு தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களால் நடத்தப்படுகின்ற வன்முறை சம்பவங்கள், இப்படின்னு நம்ம எத்தனையோ விஷயங்களை நாம் இங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சொல்ல முடியும். அப்படி சந்தித்து வருகின்ற இந்த சமுதாயத்திற்கு இப்படி நடைபெறுகின்ற சம்பவங்கள், பயங்கரவாத சம்பவங்கள் இன்னும் முஸ்லிம் சமுதாயத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, இது போன்ற சம்பவங்களில் முஸ்லிம்கள் தொடர்பில் வருகிற பொழுது அந்த முஸ்லிம்கள் தொடர்பில் வரக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை இயக்கத்தில் உள்ளவன் அப்படின்னா, அது எந்த இயக்கம் இங்கே இருக்கிறவனா இருக்கலாம், அல்லது பாகிஸ்தான்ல இருந்து அவன் இயக்கப்படுறான், அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கத்தோடு தொடர்பில் இருந்து அதன் மூலமாக அவன் அந்த சிந்தனை ஊட்டப்பட்டவன் அப்படின்னு நம்ம எது சொன்னாலும் சரி, அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவையோ ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தையோ சம்பந்தப்படுத்தி அந்த சம்பவத்தை பார்ப்பது கிடையாது. அது எங்க பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா இஸ்லாத்தோடு அது சம்பந்தப்படுத்தப்படும். அதுதான் இங்க பிரச்சனை.
உலகமெங்கிலும் முஸ்லிம்கள் சந்திக்கின்ற பிரச்சனை அதுதான். முஸ்லிம்களுக்கு எதிராக உலகமெங்கிலும் அது போன்ற ஒரு மிக மோசமான வெறுப்பு பிரச்சாரம் என்பது நடைபெறுகிறது. அதாவது இஸ்லாத்தோடு எதை சம்பந்தப்படுத்துறது? ஒரு முஸ்லிமின் நடவடிக்கை, ஒரு முஸ்லீம் செய்யறான், ஒரு முஸ்லீம் தப்பு செய்யறான் அப்படின்னா பிற சமூகத்தை சேர்ந்த ஒருவன் செய்கிற பொழுது அவனுடைய மதம் மதம் எப்படி சம்பந்தப்படுத்தப்படாமல் இருக்கிறதோ அப்படி முஸ்லீம் பார்க்கப்படுகிறானா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முஸ்லீம் செய்கின்ற இது போன்ற ஒரு சம்பவங்கள், குறிப்பாக பயங்கரவாத சம்பவங்கள், அது இஸ்லாமிய பயங்கரவாதம் என்ற பெயரோடு தான் அது பார்க்கப்படுகிறது. அது முஸ்லீம் பயங்கரவாதி என்கிற ஒரு மத அடையாளத்தோடு தான் அது பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கப்படுகின்ற பொழுது அது எது போன்ற பாதிப்பை இங்கே ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டா, வடமாநிலங்களில் முஸ்லிம்கள் சந்திக்கின்ற பல்வேறு விதமான அடக்குமுறைக்கு இப்படி நடைபெறுகின்ற இந்த சம்பந்தப்படுத்துதல், இஸ்லாத்தோடு இந்த மார்க்கத்தோடு சம்பந்தப்படுத்துறாங்க இல்லையா, இந்த சம்பந்தப்படுத்துதல் என்பது இப்படியான பாதிப்புகள் அதிக அதிகமாகிறதுக்கு காரணமாக இருக்கு. ஏன்னா ஒருத்தனுக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை கொடூரமான முறையில அடித்து கொல்ல வேண்டும் என்கிற வெறுப்பு எப்போ வரும்? அந்த சிந்தனை எப்போ வரும்? அவனுக்கு மத மத ரீதியாக அதை அவனை வந்து சம்பந்தப்படுத்தும் போதுதான். இவன் ரொம்ப ஆபத்தானவன், இவனுடைய மதம் ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு அவர்களுக்கு ஊட்டப்பட்ட அந்த வெறுப்பு சிந்தனை தான் முஸ்லிம்களுக்கு எதிராக இப்படியெல்லாம் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி நடைபெறுகிற சம்பவங்களை பார்க்கும் பொழுது இப்படி நடை இந்த மாதிரியான பயங்கரவாத சம்பவங்கள் அது முஸ்லீமோட பெயர் சம்பந்தப்பட்டு வருகிற பொழுது அதனுடைய விசாரணைக்கு பிறகு முடிவு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். எந்த ஒரு முஸ்லீமும் சரி இது போன்ற பயங்கரவாத சம்பவத்தை ஆதரிப்பது கிடையாது. எந்த முஸ்லீமும் பயங்கரவாத சம்பவத்தை ஆதரிக்க மாட்டான். ஆனாலும் கூட இது இஸ்லாத்தோடு முஸ்லீம் மார்க்கத்தோடு சம்பந்தப்படுத்தக்கூடிய நேரத்துல அது ஒரு பெரும் பாதிப்பை இந்த சமூகத்திற்கு ஏற்படுத்துகிறது. பிற சமூக மக்கள் வந்து இது திரும்ப திரும்ப இந்த வார்த்தை பிரயோகம் வரும்பொழுது இஸ்லாமிய பயங்கரவாதம், முஸ்லீம் பயங்கரவாதிகளால் இப்படி நடத்தப்பட்டது, இந்த குண்டு வெடிக்கப்பட்டது, இப்படி மக்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு பொழுது அவன் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய சக நண்பராக பார்த்து பார்த்து வந்த ஒரு சக முஸ்லீமை அவன் பார்க்கக்கூடிய பார்வை மாறுகிறது. ஏன்? இந்த மதத்தோடு சம்பந்தப்படுத்தி அந்த செய்திகள் ஊடகங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிற பொழுது இங்க இந்த மதத்தோடு சம்பந்தப்படுத்தும் போது இப்ப கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விவாதம், இப்ப நடைபெற்ற சம்பவத்தோடு தில்லி சம்பவத்தோடு சம்பந்தப்படுத்தப்பட்ட ஒரு விவாதம் நடைபெறுகிறது. அதுல பாஜக சார்பாக பேசுகின்ற ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி அவன் வரைக்கும் எந்த அளவுக்கு இறங்கி இஸ்லாத்திற்கு எதிராக இந்திய முஸ்லிம்களுக்கு எதிராக பேச முடியுமோ அவன் எந்த அளவுக்கு பேசுறான் அப்படின்னா, ஆஹ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மதரசாக்கள் இது போன்ற ஆஹ் மக்களை வந்து உருவாக்குகிறது அப்படின்றான். அப்ப மதரசாக்கள்ல இப்படியான பாடம் புகட்டப்படுகிறது, பயங்கரவாதம் அவர்களுக்கு சொல்லித்தரப்படுகிறது அப்படின்னா மதரசாக்கள் எதை போதிக்கிறது? குரானை போதிக்கிறது. அப்ப எங்க வந்து லிங்க் ஆகுது அப்படின்னு கேட்டா, இஸ்லாம் இது போன்று முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு எதிராக பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகிறது, அதற்காக நடத்தப்படுகின்ற மதரசாக்கள் அப்படியான பாடத்தை புகட்டுகிறது. அப்ப எப்படி செய்திகள் போகிறது பாருங்க. அப்படி போகின்ற பொழுது பிற சமூக மக்கள் இஸ்லாமியர்களை அப்படித்தான் பார்க்கிறார்கள் என்றால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை.
இப்படியான பாதிப்புகள் இந்த சமூகத்திலே முஸ்லிம்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே முஸ்லிம்கள் பயங்கரவாதத்தை பயங்கரவாதம் என்பது முஸ்லிம்களுக்கு ஊட்டப்படுகிறது, அது இஸ்லாமே அவர்களுக்கு போதிக்கிறது. குறிப்பாக எங்கேனும் நீங்கள் அடக்குமுறையை சந்திக்கிற பொழுது, பிற மதத்தவர்களால் மத அடக்குமுறையை முஸ்லிம்கள் சந்திக்கிற பொழுது, நீங்கள் உங்களையும் உங்கள் உயிர்களையும் கூட மாய்த்து கொண்டு நீங்கள் மற்றவர்களை கொன்றொழியுங்கள் என்று இஸ்லாம் வழிகாட்டியது போன்ற ஒரு கருத்து உலகத்திற்கு மத்தியிலே காட்டப்படுகிறது. இந்த பயங்கரவாத சம்பவங்கள் அதற்கு துணையாக நிற்கிறது. அதுல சில முஸ்லிம்களுடைய பெயர் சம்பந்தப்படும் போது அது இன்னும் வலுவூட்டுகிறது. இஸ்லாம் அதை போதிக்கிறது, பயங்கரவாதத்தை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது, குர்ஆன் அப்படி அவர்களுக்கு வழிகாட்டுகிறது, நபிகள் நாயகம் அப்படித்தான் இஸ்லாத்தை இஸ்லாமியர்களை உருவாக்கி உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து, ஒரு கட்டமைப்பு, ஒரு நரேட்டிவ் தொடர்ந்து மக்களுக்கு மத்தியிலே கொண்டு சேர்க்கப்படுகிறது. உண்மையிலே இஸ்லாம் அப்படி போதிக்கிறதா? இஸ்லாத்தில் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு அப்படியான ஒரு சிந்தனை வருமா? ஒரு உயிரை கொல்லுவதை இஸ்லாம் அனுமதிக்கிறதா அப்படின்ற கேள்விக்கு யாரும் விடை தேட மாட்டாங்க. விடை தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி முஸ்லீம் கொல்றானே, கண்ணுக்கு முன்னாடி முஸ்லீம் பயங்கரவாத செயலில் ஈடுபடுகிறானே, தன்னைத்தானே மாய்த்து கொண்டு அவன் ஒரு மனித வெடிகுண்டாக மாறி தற்கொலை படை தாக்குதல் நடத்தி பல உயிர்களை கொல்லுகிறானே. அப்ப கண்ணுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியதானே செய்யுது, அதுக்கு பிறகு நாங்க எதுக்கு போய் விடை தேடணும் அப்படின்னு பிற மக்கள் நினைப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் உண்மையில் இஸ்லாம் எதை உலகத்திற்கு போதிக்குது தெரியுமா? இஸ்லாம் போதிப்பது ஒரு உயிரை கொல்லுவதை இஸ்லாம் மிக கடுமையாக தடை செய்திருக்கிறது. அது ஒரு முஸ்லீம் செய்யவே முடியாது. அப்படி கடுமையான எச்சரிக்கை இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனில் ஒரு வசனம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பதினேழாவது அத்தியாயம் பதினேழாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி மூன்றாவது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலா தக்துலு நஃப்ஸல்லதி ஹர்ரம் அல்லாஹு இல்லா பில் ஹக். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் ஒரு உயிரை கொலை செய்வதை உங்களுக்கு தடை செய்திருக்கிறான். அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. எது தடை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இறைவனால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயிர், அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, அந்த உயிரை கொல்லுவதை இறைவன் உங்களுக்கு தடுத்திருக்கிறான். இல்லா பில் ஹக்கு, நியாயம் நியாயமான காரணம் இல்லாமல் அப்படியான ஒரு காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள். தக்க காரணமின்றி அதை நீங்கள் செய்யக்கூடாது. அந்த நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லப்படுவது யாருக்கு தெரியுமா? ஒரு அரசாங்கத்திற்கு சொல்லப்படுகிறது. தனி ஒரு மனுஷன் இல்லை, நானா முடிவெடுக்கிறது இல்லை. நான் ஒருத்தனை கொலை செஞ்சுட்டு இதுக்கு நியாயம் இருந்தது, இதுக்கு இந்த காரணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றது இல்லை. அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல வந்து ஒரு உயிர் கொல்லப்படுவது என்பது மிக கடுமையாக தடுக்கப்பட்ட ஒன்று. அதே போன்று குர்ஆனுடைய வசனம் சூரத்துல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி இரண்டாவது வசனம். அந்த வசனத்துல முன்சென்ற சமுதாயம் இஸ்ரவேலர்களுக்கு, இஸ்ராயல் மக்களுக்கு இறைவன் ஒரு சட்டத்தை வகுத்து தந்ததை குர்ஆன் எடுத்து காட்டுகிறது. அந்த சட்டம் என்னவென்று சொன்னால், ஒரு உயிரை கொலை செய்தவன் ஃபக அன்னமா கத்தலன்னாச ஜமியா, அவன் எல்லா மனிதர்களையும் உயிர் செய் கொலை செய்ததற்கு அவன் வந்து கருதப்படுவான். அவன் ஒருத்தனை கொலை செஞ்சா ஒருத்தனை கொல்ல கொன்னதாக அது பார்க்கப்படாது அப்படின்ற ஒரு சட்டம் அருளப்பட்டது என்று குர்ஆன் அதை எடுத்து காட்டுகிறது. என்ன இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் குர்ஆனை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் இஸ்லாம் சொல்லுகின்ற கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, அனுமதியே கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கொலை செய்வது என்பது, ரத்தத்தை ஓட்டுவது என்பது ஒரு முஸ்லிமுக்கு ஹராம், தடை செய்யப்பட்ட ஒன்று. ஒரு உயிரை வாழ வைத்தவர், அதற்கு அடுத்த தொடர்ச்சியில அல்லாஹ் சொல்லுகிறான், வமன் அஹியாஹா, ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமியா, ஒரு உயிரை வாழ வைக்கிறவன், ஒரு உயிரை வாழ வைக்கிறவன், ஒரு உயிர் துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு அவன் துணை புரிகிறவன், அல்லது ஏதேனும் ஒரு வறுமையின் காரணமாக, பசியின் காரணமாக எது அந்த மக்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில உதவி செய்கிறான். அப்படி ஒரு உயிர் வாழ்வதற்கு ஒருத்தன் உதவி செய்கிறான் அப்படின்னா அவன் எல்லா உயிர்களையும் வாழ வைத்தவன் போலாவான். இதுதான் குர்ஆன் சொல்லுகின்ற உபதேசம். எந்த இடத்திலும் இஸ்லாத்தில் கொலை செய்வதை வந்து இஸ்லாம் எந்த இடத்திலும் ஊக்குவிக்கவே இல்லை. அப்படி பார்த்தோமே ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று இடங்கள் கொலை செய்வதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கக்கூடிய மூன்று இடங்களை நாம் பார்க்கலாம். நான் அறிந்தவரை மூன்று இடம் தான் இஸ்லாத்தில் அனுமதி. கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கு, மூன்று இடங்கள் அனுமதி இருக்கு. இது இஸ்லாம் மட்டுமல்ல, உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நீதியின் அடிப்படையில, எல்லாருமே ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய நீதியின் அடிப்படையில இஸ்லாம் மூன்று இடத்துல மட்டும் அனுமதி கொடுக்குது. ஒன்று என்ன அப்படின்னு கேட்டா, ஒருவன் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கொலை செய்வதை வந்து இஸ்லாம் குற்றம் என்று சொல்லல. இப்ப நானோ என்னுடைய குடும்பத்தாரோ ஒரு இடத்துல எங்களுக்கான ஒரு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது, அப்படி அச்சுறுத்தல் ஏற்பட்டு நாங்கள் கொல்லப்படுவோம் என்கிற நிலையில் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை அபகரிப்பதற்காகவோ வேறேனும் நோக்கத்திற்காகவோ யாரேனும் அத்துமீறி என்னை கொலை செய்வதற்கு, என்னை சார்ந்தவர்களை கொலை செய்வதற்கு வருகிற பொழுது என்னை நான் தற்காத்துக் கொள்வதற்கு நான் செய்கின்ற கொலையை இஸ்லாம் அனுமதிக்கிறது. அது உலகமும் அனுமதிக்கிறது, நம்முடைய நாட்டின் சட்டமும் அனுமதிக்கிறது. செல்ஃப் டிஃபென்ஸ் என்பது அனுமதிக்கப்பட்டது. இரண்டாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தா, குற்றத்திற்காக கொடுக்கப்படுகின்ற தண்டனை, அதை இஸ்லாம் பேசுகிறது. கொலைக்கு, விபச்சாரத்திற்கு, இப்படியான குற்றங்கள், திருடுவதற்கு, இன்னும் என்னென்ன குற்றவியல் இருக்கோ அந்த குற்றவியலுக்காக கொடுக்கப்படுகின்ற தண்டனை. அப்படியான தண்டனைகளில் அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை என்பது இஸ்லாம் சொல்கிறது, குர்ஆன் கூறுகிறது. இது உலகமெல்லாம் ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. இந்த இடத்துல உயிரை கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. மூன்றாவது யுத்த களம். ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு செய்கின்ற யுத்தம், அப்படியாக நடைபெறுகின்ற யுத்தத்திலே ஒரு உயிர் கொல்லப்படுவது என்பதை இஸ்லாம் அனுமதிக்கிறது. உலகம் எல்லோரும் அனுமதித்திருக்கிறார்கள். இந்த மூன்று இடத்தை தவிர எனக்கு தெரிந்து ஒரு உயிரை கொல்லுவதற்கு எந்த இடத்திலும் இஸ்லாம் அனுமதி கொடுக்கவே இல்லை. ஒருத்தன் அவன் உடம்புல குண்டை கட்டிட்டு அவன் போய் வெடிச்சு அவனும் செத்து பல உயிர்களை கொல்லுவதற்கு அனுமதி கொடுக்குதா அப்படின்னு கேட்டா, ஒருத்தன் எப்ப தற்கொலை படை தாக்குதல் நடத்துறானோ, அவன் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறானோ, அங்கே முடிந்து விடுகிறது. அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் விடுகிறான். ஏன்? இஸ்லாத்தில் தற்கொலை என்பது மிக கடுமையாக தடுக்கப்பட்ட ஒரு சட்டம். தற்கொலை செய்வதற்கு அனுமதி கிடையாது. ஒரு யுத்த களம், நபிகள் நாயகம் பங்கெடுக்கக்கூடிய ஒரு யுத்த களத்தில் ஒருவர் தற்கொலை செய்கிறார். முஸ்லிம் படையில் இருக்கக்கூடியவர் நபிகள் நாயகம் அவர் மரணிப்பதற்கு முன்பு சொன்னார் சொன்னார்கள் இவன் வந்து இவர் வந்து நரகத்திற்குரியவர் அப்படின்னாங்க. ஆனா இஸ்லாமிய படையில் இருக்கிறார், நபிகள் நாயகத்தோடு நின்று போர் செய்கிறார், எதிரிகளை எதிர்த்து மிக வீர தீரமாக அவர் வந்து போர் செய்கிறார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் வந்து நரகவாதி அப்படின்னாங்க. மக்களுக்கு ஆச்சரியம், என்னடா இவ்வளவு வீரமாக எதிரிகளை எதிர்த்து போர் செய்கின்ற இவர் எப்படி நரகவாதி ஆவார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு காயம் ஏற்படுகிறது. அந்த காயத்தினுடைய வேதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறார். தன்னைத்தானே ஒரு யுத்த களத்தில் இஸ்லாமிய பார்வையிலே அந்த போரிலே அவர் வீர மரணம் அடைந்திருப்பாரே ஆனால் நேரடியாக கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் செல்லுகின்ற உயர்ந்த அந்தஸ்திற்குரியவர் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் அதே இடத்துல இந்த முடிவை எடுக்கிற பொழுது, அவர் தன்னுடைய உயிரை அவர் மாய்த்துக் கொள்ளுகின்ற பொழுது, அந்த தற்கொலைக்கு இஸ்லாம் சொல்லுகின்ற தீர்வு அவர் நரகத்திற்குரியவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ இஸ்லாமிய கான்செப்ட்ல நீங்க என்ன குரானை வைத்தும் நபிகள் நாயகத்தினுடைய போதனையை கொண்டு போய் வைத்தும் ஒருத்தனை வந்து பயங்கரவாதியாக உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டா இஸ்லாத்தை கொண்டு உருவாக்க முடியாது. அப்ப முஸ்லிம்கள் பயங்கரவாதியே இல்லையா? இஸ்லாத்த இஸ்லாமியர்கள்ல இது மாதிரியான காரியத்தை செய்யக்கூடியவர்கள் அது மாதிரியான இயக்கங்களோ ஆட்களோ இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்கிறார்கள், இல்லைன்னு மறுக்கவே முடியாது. நடைபெறுகின்ற பயங்கரவாத சம்பவங்களில் முஸ்லிம்கள் தொடர்பிலே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இஸ்லாத்தின் பால் இஸ்லாத்தை கொண்டு அவர்கள் அதை ஊக்கப்படுத்தப்பட்டார்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இஸ்லாத்தை கொண்டு ஊக்கப்படுத்த முடியாது, ஒருவனை பயங்கரவாதியாக ஆக்க முடியாது. பயங்கரவாதத்தில் ஈடுபடுகிற ஒருவனை ஒரு குரானை கொண்டு ஒருவன் குரானுடைய கல்வியை பெற்றிருக்கக்கூடியவன் தடுக்க முடியுமே தவிர, நபிகநாயகத்தினுடைய போதனையை பெற்றிருக்கக்கூடியவன் தடுக்க முடியுமே தவிர அவனை ஊக்கப்படுத்த முடியாது. இஸ்லாம் அப்படி ஒரு அரணாக பிற மனித உயிர்கள் விஷயத்தில் அவ்வளவு எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பத்தில் இது குறித்து எச்சரிக்கை செய்கிறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, நாளை மறுமை நாளில் இந்த உலகத்தில் ஒரு தொழுகை, நோன்பு, இறைவனுக்காக புனித யாத்திரை, ஹஜ், அது போன்ற வணக்கங்களை எல்லாம் செய்துவிட்டு நிறைய நன்மைகளை எடுத்துக்கொண்டு நாளை அப்படி இறைவனுடைய அந்த விசாரணை நாளில் வருகிற பொழுது இந்த உலகத்துல அவர் மனிதர்களுக்கு கேடு செய்திருப்பார், நிறைய நன்மைகளை சம்பாதிச்சிருப்பார், இஸ்லாம் சொல்லுகின்ற எல்லா நல்லறங்களும் செஞ்சிருப்பார். அதே சமயத்தில் பிற மனிதர்களுடைய விஷயத்தில் அவருடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வரம்பு மீறி இருப்பார். அவங்களுக்கு எதிராக புறம் பேசியிருப்ப புறம் பேசுவதோ, அவர்களுக்கு எதிராக அவர் ஏசி இருப்பதோ, திட்டி இருப்பதோ, அல்லது அவருடைய ரத்தங்களை ஓட்டி இருப்பதோ, நபிகளாயம் சொல்றாங்க கொலை செய்திருப்பதோ, இப்படியான காரியங்களை செய்திருக்கிற பொழுது இதன் காரணமாக எத்தனை நன்மைகளை அவர் சம்பாதித்திருந்தாலும் பிற மனித உரிமை விஷயத்தில் அவர் வரம்பு மீறி இருப்பதின் காரணமாக அவர் அடித்திருக்கிறார், நோவினை செய்திருக்கிறார், கொலை செய்திருக்கிறார். இதன் காரணமாக இவன் வந்து அவனுடைய நன்மைகளை இழந்து நரகத்திற்கு போவான் என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறது. அப்ப இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை கொண்டு பயங்கரவாதத்தை உருவாக்க முடியுமா என்று கேட்டால் உருவாக்க முடியாது. அப்ப எப்படி உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்டா, சில இயக்கங்கள், சில குழுக்கள் முஸ்லிம் பெயர்களில் செயல்படுகிறார்கள். அவர்களுக்கென்று சில அஜெண்டாக்கள் இருக்கும், அவர்களுக்கென்று சில இலக்கு இருக்கும். அதை முன்வைத்து அதை கொண்டு அவர்களுக்கு அவர்களுக்கு மனமாற்றம் செய்து அப்படி அவங்க ரேடிகலைஸ் பண்ணித்தான் அவங்களை பயங்கரவாதத்திற்கு கொண்டு வர முடியுமே தவிர குரானை கொண்டும் நபிகள் நாயகத்தினுடைய போதனை கொண்டும் கொண்டு வர முடியுமா என்று கேட்டால் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் விடைபெறுகின்ற ஹஜ், அவர்கள் மரணிப்பதற்கு முன்பாக அவர்களே இறுதி தூதர் இந்த சமுதாயத்திற்கு என்று நாங்கள் நம்பக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடைபெறுகின்ற அந்த ஹஜ்ஜின் பொழுது மக்கள் மன்றத்திலே அவர்கள் நிகழ்த்திய மிக ஒரு முக்கியமான ஒரு உரை, உலகெங்கிலும் பேசப்படுகின்ற உரை, இறுதி தூதரின் இறுதி எச்சரிக்கை, இறுதி பேருரை என்ற பெயரிலே நபிகள் நாயகத்தினுடைய அந்த உபதேசம் என்பது முஸ்லிம் மக்களாலும் சரி, முஸ்லிம் அல்லாத மக்களாலும் சரி கவனிக்கத்தக்க ஒரு உரையாக இருக்கிறது. அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? பிற மனிதனுடைய அவனுடைய உயிர், அவனுடைய மானம், அவனுடைய உடைமை, இது அத்தனையும் புனிதமானது. நாங்கள் நபிகள் நாயகம் அந்த புனிதத்தை நீங்கள் கெடுத்துவிடக் கூடாது என்று எச்சரிக்கை செய்தார்கள். அவனுடைய பொருளை அபகரிக்கிறதோ, அவனுடைய மானத்தோடு விளையாடுவதோ, அவனுடைய உயிரி உயிர் விஷயத்தில் விளையாடுவதோ, இது அத்தனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். எப்படி எச்சரிக்கை செய்தார்கள் என்றால், முஸ்லிம் சமூக மக்கள் உணரும் விதமாக உணர்வுபூர்வமாக சொன்னார்கள். அவர்கள் நின்று கொண்டிருந்த அந்த மக்கா மாநகரில் இருந்து சொன்னார்கள், இந்த நகரம் எப்படி புனிதமானதோ, அவர்கள் நின்று கொண்டிருந்த காலகட்டம் துல்ஹஜ் மாதம் இஸ்லாமிய சமூகத்தில் மிக முக்கிய புனித மாதமாக கருதப்படுகிறது. அந்த புனித மாதத்தில் இருந்து சொன்னார்கள், இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, அந்த குறிப்பிட்ட நாள் துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாம் நாள் முஸ்லிம் சமுதாயம் ஹஜ் பெருநாள், முஸ்லிம்களுடைய மிக முக்கியமான ஒரு பண்டிகையாக இருக்கக்கூடிய அந்த நாள் மிக சிறப்புக்குரிய நாள். அந்த நாளை குறித்து குறிப்பிட்டு சொன்னார்கள், இந்த நாள், இந்த நகரத்தில், இந்த மாதத்தில் இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ அப்படி பிற மனிதர்களுடைய மானமும் உயிரும் உடமையும் புனிதம் என்று சொன்னார்கள். இப்படி இஸ்லாமிய மார்க்கம் போதனை செய்கிற பொழுது இஸ்லாத்தை கொண்டு ஒருத்தனை வந்து பயங்கரவாதத்திற்கு கொண்டு செல்ல முடியுமா என்று கேட்டால் கொண்டு செல்ல முடியாது. இருப்பினும் இஸ்லாமிய பயங்கரவாதம், முஸ்லிம் பயங்கரவாதிகள் என்பது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்த தேசத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பயங்கரவாத சம்பவங்கள் நடந்திருக்கிறது. முஸ்லிம்கள் அதில் சம்பந்தப்படுத்தப்படுவார்கள், முஸ்லிம்கள் கைது செய்யப்படுவார்கள். பின்னால் அந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் என்று வெளிவந்த செய்திகளை எல்லாம் நம்ம எவ்வளவோ பார்த்திருக்கிறோம். யார் வந்திருப்பா அப்படின்னு கேட்டா இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகள் அதில் தொடர்பில் இருப்பார்கள். அப்படியான சம்பவங்கள் எத்தனையோ நடந்திருக்கிறது. கொண்டு போய் பல ஆண்டு காலம் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவாங்க. பின்னாடி விசாரணைக்கு பிறகு இந்த இந்த தேசத்தினுடைய இந்த தேசத்தினுடைய மிக முக்கிய புலனாய்வு அமைப்புகள் அதை விசாரித்து, என்ஐஏ போன்ற ஏடிஎஸ் போன்ற அமைப்புகள் விசாரித்து இறுதியாக இதில் முஸ்லிம்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று வந்த எத்தனையோ வழக்குகள், தீர்ப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே இப்படியும் சம்பவங்கள் நடைபெறுகிறது. முஸ்லிம்களிலும் சில இது போன்ற கேடுகிட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தின் காரணமாக, இஸ்லாத்தின் பால் அதை கொண்டு அவர்கள் இது போன்ற பயங்கரவாத சிந்தனை ஊட்டப்பட்டவர்கள் அல்ல. அவர்களுக்கென்று சில சித்தாந்தம், அப்படியான மூளைச்சலவை, அவர்களுக்கென்று சில இலக்கை முன்வைத்து அது செய்யப்படுகிறது. குரானை கொண்டும் நபிகநாயகத்துடைய போதனை கொண்டும் ஒரு காலத்திலும் ஒருவனை பயங்கரவாத செயலுக்கு கொண்டு செல்ல முடியாது. இதுதான் இஸ்லாம் உலகத்திற்கு சொல்லுகின்ற மிக முக்கியமான செய்தி. இது போன்ற நடைபெறுகின்ற சம்பவங்களால் பிற சமூக மக்கள் இஸ்லாமியர்களை ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்கின்ற ஒரு பார்வை என்பதும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான நடைபெறுகின்ற சம்பவங்களில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் என்ன உணர்வு உடையவர்கள், நாங்கள் அதை எப்படி பார்க்கிறோம், எவ்வளவு வெறுப்பாக பார்க்கிறோம் என்பதை விளக்குவதற்கு தான் இந்த வீடியோ. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிற சமூக மக்களுக்கு இஸ்லாம் என்றால் என்ன என்கிற உண்மை கருத்தை, ஏனென்றால் அதற்கு முரணான கருத்து மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது இஸ்லாம் என்பது என்ன போதிக்கிறது என்கிற உண்மை செய்தி அந்த மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அப்படி சென்றடையக்கூடிய நேரத்தில் அவர்கள் இஸ்லாத்தை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி பிற மக்களுக்கும் இம்மார்க்கத்தை சரியான முறையிலே கொண்டு போய் சேர்ப்பிக்கின்ற நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.